ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்கக்கூடிய மருந்து பெர்பரிஸ் அக்யூபோலியம், பெர்பரிஸ் ஏ என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மருந்து பெண்களுக்கான மருந்து. பெரும்பாலும் ஆண் பெண் இருபாலருக்கும் வரக்கூடிய முகப்பருக்களை போக்கும். பெரும்பாலும் இந்த முகப்பரு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருக்கும். அது நம்முடைய ஹார்மோன் சேஞ்ச் ஆகிறதுனால வரக்கூடியது. இதற்கு இது ஒரு அழகான மருந்து. இந்த முகப்பரு வந்தால் நாம் கையினால் நகத்தினால் எப்படி சுரண்டக்கூடாது. அப்படி சுரண்டினால் இந்த நகக்கண்ணில் உள்ள விஷம் அங்கேயே போய் செப்டிக் ஆகி குழி குழியாக விழுந்துடும். அதான் அசிங்கமாக இருக்குது. அதனால் முகப்பரு வந்தவர்கள் முகத்தை நன்றாக துடைத்து சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். இதோடு வீட்டிலே சோப்பு தயார் பண்ணக்கூடியவர்கள் தேங்காய் எண்ணெயில் ஒரு இருபது மில்லி பெர்பெரிஸ் அக்குபோலியம் கியூ ஊற்றி நீங்கள் சோப்பு தயார் பண்ணி உபயோகித்தால் இந்த முகப்பரு ஈஸியாக சுகமாகும். ஆகவே இந்த மருந்தை பயன்படுத்தி நீங்கள் அழகாகவும் வளமாகவும் வாழ வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.